One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சந்திரனோட சனி சேரும்போது என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். இது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நீங்க ஏற்கனவே சொன்னீங்க சந்திரனோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அது வந்து யோகம் தான் அப்படின்னு. ஆனா இந்த சந்திரனோட சனி சேரும் போதும் யோகமா இருக்குமா? எப்படி எடுத்துக்கலாம் சார்? இது யோகம் தானா?
கண்டிப்பாக அதுவும் யோகம்தான். ம், புணர்வு யோகம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சந்திரனோட சனி சேரும்போது புணர்வு யோகம் அப்படின்னு வரும். இதை புணர்வு தோஷம்னு எடுத்துக்கலாம், புணர்வு யோகம்னு எடுத்துக்கலாம் இல்லையா? நம்ம தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோம்ல, ஜோதிடத்தில் யோகம் யோகம்னு சொல்கிறதும் தோஷம் தோஷம்னு சொல்கிறதும் கிட்டத்தட்ட ஒன்று தான். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகத்துக்கும் மற்றொரு கிரகத்திற்கும் பார்வை சேர்க்கை இதில் உள்ள தொடர்புகள் தான் யோகம்னு தோஷம்னு நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ சந்திரனும் சனியும் சேர்ந்தால் என்ன யோகம் அப்படின்னா புணர்வு யோகம் அப்படின்னு சொல்கிறான். புணர்வு யோகம்னா என்ன? இப்போ சந்திரன் இருக்குல்ல, சந்திரனை வந்து தண்ணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? சனியை வந்து ஐஸ் கட்டி அப்படின்னு சொல்கிறோம்.
ஓ,
இப்போ தண்ணி உறைஞ்சி போச்சுன்னா ஐஸ் கட்டி தானே. ஐஸ் கட்டியில் கொஞ்சம் நேரம் கையை வச்சா என்ன ஆகும்? இந்த கை மரத்து போன மாதிரி இருக்குல்ல, சில்லுன்னு ஆகுறது இல்லை, கை இந்த ரத்த ஓட்டமே நிற்கிறப்ப மரத்து போன மாதிரி இருக்கும்.
அது சில்லுன்னு ஆயிடும். ஆமா, மரத்து போயிடும். ஆமா ஆமா
அப்போ அந்த தண்ணியில் கொண்டு போய் ஐஸ் கட்டியை போட்டிங்கன்னா எப்படி இருக்கும்? தண்ணி சில்லுன்னு ஆகும். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியோட வேகம் ஓட்டம் இருக்கு இல்லையா? இப்போ பனியாறு வந்து சீக்கிரமாக உருகி ஓடிடுமா? கொஞ்சம் கொஞ்சமாக தானே, மெதுவாக தானே ஓடும். அதோட வேகம் வந்து தடைப்படும். அப்போ சந்திரனும் சனியும் சேருவதுங்கிறது அதை தான் புணர்வு தோஷங்கிறோம். எல்லாத்துலேயுமே வந்து காரியம் தாமதமாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறது அந்த புணர்வு அப்படின்னு சொல்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை இருக்குல்ல, சந்திரனும் சனியும் சம்மந்தப்பட்ட திருமண வாழ்க்கையில் வந்து ஒரு இணக்கமான சூழல் கணவன் மனைவிக்குள்ளே இருக்காது அப்படிங்கிறது ஒரு பொதுவான கணக்கு. இதை வந்து நம்ம ஜாதகத்தில் மற்ற விஷயங்களையும் பார்த்து தான் அனலைஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த சந்திரனும் சனியும் ஒரு ஜாதகத்தில் தொடர்பு பெற்றால்தான் உங்களை மாதிரி என்ன மாதிரி முகத்தில் பவுடர் அடிச்சுட்டு லைட்டு வெளிச்சத்தில் உட்காந்து மீடியாவை பார்த்துட்டு இருக்க முடியும். ஒன்று. அடுத்தது சந்திரனும் சனியும் சம்மந்தப்பட்டாதான் மென்பொருள் துறை, சாஃப்ட்வேர் துறை, டிஜிட்டல்னு சொல்கிறோம்ல, திரை சம்மந்தப்பட்ட அனைத்து துறைகளும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் டெக்னாலஜி என்ன சொல்கிறோம், க்ளவுடு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ நம்ம முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டலில் உள்ள பொருள்கள்ல இந்த நம்மளோட ப்ரோக்ராம்ஸ் எல்லாத்தையும் வந்து சேவ் பண்ணி சேவ் பண்ணி லைப்ரரியில் வச்சுருப்பாங்கள்ல. இப்போல்லாம் இப்படி கிடையாது. நெட்டில் ஏற்றி விட்டு க்ளவுடில் சேவ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா அது பெரிய பெரிய ஃபைல்ஸ் எல்லாம் சேவ் பண்ணி வச்சுக்கும், தேவையான நேரத்தில் எடுத்துக்கிறாங்கல்ல. இதுவும் சந்திரனும் சனியும் சேர்ந்தாதான் இந்த டெக்னாலஜி வரும். அப்போ சந்திரனும் சனியும் சேர்ந்தால் சினிமா, சாஃப்ட்வேர் பார் அப்படின்னு சொல்கிறோம்ல, பார் வச்சு நடத்துகிறாங்கல்ல, அவங்களோட ஜாதகத்திலும் அதுதான் வரும். நீர்ப்பாசனம் சம்மந்தப்பட்ட துறைகள் இருக்குல்ல, அதுவும் அதில் தான் வரும். இந்த மாதிரி நிறைய பெட்ரோல் பங்க் வச்சு நடத்துகிறாங்கல்ல, பெட்ரோலியம் பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு, அதுவும் இந்த சந்திரன் சனி காம்பினேஷனில் தான் வரும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இந்த எல்லா தொடருமே பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி காம்பினேஷன். இப்போ நிறைய சொல்லும்போது ஏற்கனவே ஒரு சேனலில் கூட என்னை வந்து எடுத்துகிட்டு போனாங்க, ஒரு பேட்டி எடுத்துகிட்டு போகும்போது கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அதிகமாக விவாகரத்து ஏன் சமீபத்தில் நடக்குது, குறிப்பாக திரைத்துறையில் அப்படின்னு கேட்டாங்க. திரைத்துறையில் நடக்கிறது நமக்கு வெளியில் தெரியுது, வெளியில் தெரியாமல் அதை விட அதிகமாக நடக்குது.
ஆமா. ஓ!
ஏன்னா திரையில் பிரபலங்களாக இருக்கிறதுனால அவங்கள பற்றி அன்றாட செய்திகள் எல்லாருக்கும் தெரியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
தனிப்பட்ட மனிதர்களோட ஒரு ஒரு குடும்பத்தில் நடக்கிற விஷயங்கள் தெரியாது இல்லையா? அப்போ ஏன் அப்படி நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சந்திரனும் சனியும் தொடர்பு பெறும்போது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பத்தில் மேலே வந்துடுறாங்க. நீங்கள் ஒரு காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட எடுத்துக்கோங்களேன், இருபது வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன தான் வேலை பார்த்தா கூட இந்த லட்சக்கணக்கான சம்பளத்தெல்லாம் தொட முடியாது.
நிச்சயமா.
லட்சக்கணக்கெல்லாம் இப்போ வீட்டோட ஒர்த்து மனையோட ஒர்த்தே லட்சம்தான் இருக்கும். லட்சங்கிறது வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதாரண சாஃப்ட்வேர் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் இந்த மாதிரி மினிமம் நாற்பதாயிரம் ஐம்பதாயிரங்கிற சம்பளம்னா கூட அவங்க வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் இப்படி சம்பளம் வாங்குறவங்களும் அதிகமாயிட்டாங்கல்ல. அதே போல் பார்த்தீங்கன்னா என்ன நடக்கிறது, உள்ளங்கையில் உலகம்னு சொல்கிறோம்ல, எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நம்ம உட்காந்து மொபைல் ஃபோனில் உட்காந்து பார்த்துடுறோம் இல்லையா? அப்போ இந்த இதுவும் திரை மூலமாக தான் நம்ம கொண்டு வந்துட்ருக்கோம். அப்போ இந்த டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட துறைகள், சாதாரண காய்கறியில் போனால் வெயிட் போட்டு நிறுத்து கொடுப்பாங்கல்ல, மீன் கடையில் கூட நிறுத்தானே கொடுப்பாங்க.
ஆமா.
இப்போ என்ன பண்ணுறாங்க, நீங்கள் என்ன பொருள் வாங்கினா கூட, பழங்கள் வாங்கினா கூட கடைகளில் அப்படியே உட்காந்து அங்கே உட்காந்து கவுண்டரில் டிக் பண்ணுவாங்க. பார்த்தீங்கன்னா அதுவும் டிஜிட்டல் தொழில்நுட்பம் தான். அப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐடி வந்துருச்சு. முன்னெல்லாம் பஸ்ஸில் ஏறினீங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டக்டர் என்ன பண்ணுவார், டிக்கெட் எடுக்க கிழிச்சு கொடுப்பாரு.
கெ கிழிச்சு குடுப்பாரு. ஆமா.
ரொம்ப அந்த டிக்கெட் ஒன்றோட ஒன்று விட்டுச்சுன்னா தலையில் கொஞ்சம் முடியில்லாத தலைவர் அப்படியே எடுத்துக்கிட்டு இப்படி தொட்டுக்கிட்டு இப்படி எடு.
<laughs>
இன்றைக்கி அதெல்லாம் நிலவரம் இருக்கா?
இல்ல, இல்ல. ஒரு மிஷினு.
இப்படி இப்படி கட் பண்ணி எடுத்து கொடுக்குறாங்கல்ல.
ஆமா.
அப்போ டிஜிட்டல் தொழில்நுட்பங்கிறது உலகத்தில் எல்லா குடும்பத்துலேயும் கறந்து போச்சு. டிவி இல்லாத வீடு இருக்குமா இன்றைக்கி?
இல்ல.
ரிமோட் இல்லாத வீடு இருக்குமா?
இல்ல.
எல்லாமே வந்துடுச்சு இல்லையா? ஸோ இந்த சந்திரனும் சனியும் வந்து மனிதனோட வாழ்க்கையில் சுகபோகங்களையும் வசதி வாய்ப்புகளையும் அதிகப்படுத்தின பிறகு கணவன் மனைவின்னா என்ன, குடும்ப உறவுகள் என்னங்கிறத கெடுத்து போச்சு. இப்போ நிறைய நம்ம கார்ட்டூனில் அதில் இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நைட்டு அப்பா அம்மா பிள்ளைங்க சொந்த பந்தம் எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம்ல.
ஆமா.
இன்றைக்கி சாப்பிடும்போது யாராவது இந்த மாதிரி சாப்பிட்றோமா?
இல்ல, இல்ல.
அப்படியே மொபைல் ஃபோனை நோண்டிக்கிட்டே சாப்பிடுவோம், அவங்க அங்கே உட்காந்துரு மட்டும். இந்த இது கெட்டு போச்சு இல்லை.
கண்டிப்பா.
அப்போது எல்லாமே வசதி வாய்ப்புகள் அடைய தெரிஞ்சுக்கிட்டோம், சம்பாதிக்க தெரிஞ்சுக்கிட்டோம், சொகுசாக இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டோமே தவிர ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே அந்த இணக்கமான உறவுகள் எப்படி, அந்த குடும்ப உறவுகளை எப்படி காப்பாற்றுறது, அதெல்லாம் கிட்டத்தட்ட மறந்து போனனால தான் இன்றைக்கி டைவர்ஸுங்கிற ஒரு விஷயம் வந்து அதிகமாக நிற்கிது. இப்போ புணர்வு தோஷம்னா என்னன்னு தெரியுதா?
கணவன் மனைவிக்குள்ள அந்த இணக்கமற்ற உறவு அதிகமாக விவாகரத்து நடக்கிறதுக்கும் இதுதான் காரணம். மனிதனோட டெக்னாலஜிஸ் மிகப்பெரிய மேலே போகிறதுனால இந்த வசதி வாய்ப்புகள் வந்துருச்சு. வாழ்க்கை முறையை மனுஷன் தொலைச்சி போயிட்டாங்கிறதுக்கு சொல்கிறது தான் இந்த சந்திரன் சனி டிஜிட்டல் அப்படிங்கிறது. இதுதான் இன்றைக்கி உலகத்தை ஆண்டுகிட்டு இருக்கு. அதனால் சந்திரன் சனியை தான் வந்து மெயினாக நம்ம கவனமாக பார்க்கணுங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு.
அப்போ இந்த விவாகரத்தெல்லாம் அதிகரிச்சது காரணமே இந்த சந்திரன் சனி சேர்க்கை அப்படிதானே சார்?
ஆமாம்மா, கிட்டத்தட்ட அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா சந்திரன் சனி தான் இன்றைக்கி உலகை ஆளு கொண்டு போகிறீங்க. ஏன்னா ஐடி இல்லாத எந்த துறையுமே இன்றைக்கி இயங்கலை இல்லையா, எல்லாத்துலேயுமே வந்துருச்சு.
நிச்சயமா எல்லாத்துலயுமே வந்துடுச்சு.
அதான் நம்ம சொன்ன பஸ் கண்டக்டர்லேருந்து எடுத்துக்கிட்டோம். இப்போ நீங்கள் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆட்டோவில் நின்று இங்கேருந்து இந்தந்த ஊருக்கு எவ்வளோ மீட்டருக்கு மேலே எவ்வளோ மீட்டருக்கு குறை இப்படியெல்லாம் பேசுகிறோம்ல.
ஆமா ஆமா.
இன்றைக்கி அப்படி பேச முடியுதா?
இல்ல இல்ல ஓ ஓலா.
ஏறி உட்காந்தோன்னா உட்காந்து ஓலா அந்த மாதிரி உபர் அந்த மாதிரி நிறைய ரேப்பிடோலாம் புக் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அவங்கள என்ட்ரி போட்டுனா எவ்வளோ டிக்கெட்னு கையில் வந்துடுதுல்ல.
ஆமா. கண்டிப்பா.
அப்போ அங்கேயே ஐடி ஆரம்பிச்சிடுது இல்லையா? கிட்டத்தட்ட இப்போ உங்களுக்கு ரேஷன் கார்டு நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ரேஷன் கார்டில் போய் பொருள் வாங்கினீங்கன்னா வீட்டுக்கு வரத்துக்குள்ளே உங்களுக்கு மொபைல் ஃபோனில் மெசேஜ் வந்துடுதுல்ல.
மெசேஜ் வந்துடுது. ஆமா.
ஸோ இப்போ ஐடி துறை அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த துறைக்கு கிட்டத்தட்ட வளர்ந்துடுச்சு இல்லையா? அப்போ மனிதனுக்கு பார்த்தீங்கன்னா சந்திரனும் சனியும் வந்து எப்பப்பெல்லாம் ஆதிக்கம் செலுத்துதோ எப்பப்பெல்லாம் ஆதிக்கம் செலுத்தலை, இப்போ அது கடந்த இருபது வருஷமாக அது ஹெவியாக ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கு. இதுதான் உலகம் முழுக்க ஆண்டுகிட்டு இருக்கு இல்லையா? இப்போ கான்ஃபரன்சிங்னு சொல்கிறோம்ல, வீடியோ கான்ஃபரன்சிங்னு சொல்கிறோம்ல, இது எல்லாமே இப்போ தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறதுனால அப்போ சந்திரன் சனியோட ஆதிக்கம் தான் உலகம் முழுக்க கொடிக்கட்டி பறந்துட்டுருக்கு இல்லையா?
ஆமா ஆமா.
அப்போ சந்திரன் சனியோட காம்பினேஷன் வரும்போது தான் இந்த இடத்துல நம்ம புணர்வு தோஷங்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம கொண்டுட்டு வரோம். அந்த புணர்வு தோஷம் வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா இந்த புணர்வு தோஷம் இருக்கிறவங்களுக்கு இல்லற வாழ்க்கை வந்து மிகப்பெரிய அளவுக்கு சிறப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு சின்ன கணக்கு இருக்குது.
சரிங்க சார். அப்போ இந்த புணர்வு தோஷம் அப்படின்னு சொல்றீங்களா, அதுக்கான பரிகாரம் என்ன செய்யலாம் சார்?
பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது இது பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா மழை நீர் தான் பெரிய பரிகாரம். இதுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா? எப்படி சந்திரன் சுக்கிரன் சேரும்போது நம்ம மழைன்னு எடுக்கிறோமே, சந்திரன் சனி சேரும்போது மழை நீர் தான். அப்போ மழை நீரை பிடிச்சி வீட்டுக்குள்ளே வச்சிங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி வச்சிங்கன்னா, குறிப்பாக சனி அப்படிங்கிறது நம்ம என்ன நினைக்கிறோம், சனிக்கு ஒரு கிரகம் இருக்குல்ல, நீல நிறத்தை கொடுக்குறோம்ல, ஒரு நீல நிற பாட்டிலில் தண்ணியை பிடிச்சி மழை நீரை பிடிச்சி வச்சிங்கன்னா ஓரளவு அந்த இணக்கமற்ற சூழல் குறைஞ்சி ஓரளவு ஒத்து போகணும்.
ஆமா ஆமா.
முழுமையாக அது பலன் தரும்னு சொல்ல முடியாது.
இந்த சந்திரன் சனி சேரும்போது என்ன பலனை கொடுக்கும், அதுக்கு என்ன மாதிரியான பரிகாரங்கள்லாம் செய்யலாம், குறிப்பா வீட்லயே அந்த எளிமையா பரிகாரம் செய்யற விஷயங்கள்லாம் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா.
சந்திரன் சனி சேரும்போது என்ன மாதிரியான பிளஸ் இருக்கு, என்ன மாதிரியான மைனஸ் இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்தோம். இதே போல் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.